வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரேகா இன்சைட்ஸில் வந்துட்டு guru peyarchi palangal வரிசையில் வந்துட்டு சிம்ம ராசிக்கான guru peyarchi palangal நம்ம இப்போ பார்க்கலாம். ராசிக்காரர்கள் வந்துட்டு ஒரு தைரிய மிக்க ஒரு ராசிக்காரர்களாக பார்க்குறோம். அவர்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு சின்ன விஷயம் இங்கே கொடுத்தாலும் அதை வந்துட்டு ஒரு பக்குவமாக நல்லது வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல வந்துட்டு சிம்ம ராசி நேயர்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்பெஷலைஸ்டு பீப்புளாக நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்துட்டு இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வந்துட்டு குரு பகவான் அதாவது அவருடைய 10வது வீட்டிலேருந்து 11வது வீட்டுக்கு வந்துட்டு பயிற்சியாகிறார். 11வது வீடு வந்துட்டு ஒரு லாப மேன்மைகளை குறிக்கிற இடம். அதாவது ஒரு ப்ராஃபிட்டு, எல்டர் பிரதர்ஸ், அது வந்து எந்த தொழில் புரிவர்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ப்ராஃபிட் வர எடுக்கணும். அதாவது பண வர ஸ்தானத்தில் வந்து 11வது இடம் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அவர் வந்து அங்கிருந்து அவருடைய சிறப்பு பார்வைகளாக 5ஆம் பார்வையாக வந்து அவருடைய 3வது வீட்டுக்கும் மற்றும் 7வது பார்வையாக அவருடைய 5ஆம் வீட்டுக்கும் மற்றும் வந்து 9ஆம் பார்வையாக அவருடைய 7வது வீட்டுக்கும் பார்வைப்படுகிறார். பொதுவாகவே குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னத்துக்கான காரக கிரகம்னு பார்த்தீங்கன்னா, அவர் வீடு, வசதி, வாகனம், செல்வாக்கு, குழந்தை, படிப்பு, இது எல்லாத்துக்கும் ஒரு காரகத்துவ கிரகம் வந்து குரு. அது இல்லாமல் வந்துட்டு குரு வந்துட்டு பொதுவாகவே சிம்ம லக்னத்துக்கு வந்துட்டு ஒரு மோர் ஃப்ரெண்ட்லியான பிளானட், அதாவது அதிநட்பு கிரகம்னு சொல்லுவோம். அந்த அதிநட்பு கிரகம் வந்துட்டு அவருடைய 5ஆம் பார்வையாக 3வது இடத்தை பார்க்குறாரு. 3வது இடம் வந்து பொதுவாகவே வந்துட்டு இளைய சகோதரர்கள், அவருடைய கான்ஃபிடென்ஸு, ஒரு கம்யூனிகேஷன், உங்களுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் வந்துட்டு குறிக்கிற இடம் வந்துட்டு 3வது இடம். ஸோ பொதுவாகவே குரு அந்த வீட்டை பார்க்கறதுனால அந்த வீட்டுடைய மேன்மைகளை கொஞ்சம் அதிகரிக்க செய்வார். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுடைய இளைய சகோதரர்கள்னால அவங்க மூலியமாக வந்துட்டு ஒரு ஆதாய மேன்மை, அவங்க கூட ஒரு இணக்கமான ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இதுவாக நம்ம பார்க்குறோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கையற்றவர்களாக இத்தனை நாள் இருந்தவங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த குரு பார்வையால் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் பீப்புளாக நம்ம இப்போ பார்க்கலாம். மற்றும் வந்துட்டு அவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5வது இடத்தை பார்க்குறாரு. 5வது இடம் வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு குழந்தை, ஒரு பூர்வீகம், மற்றும் வந்துட்டு மேற்படிப்பு, ஒரு லவ் அஃபேர் எல்லாமே குறிக்கிற இடம். கேம்பிளிங், ஷேர் மார்க்கெட், இது எல்லாமே குறிக்கிறோம். அந்த இடத்த வந்து குரு பார்க்கறதுனால அந்த வீட்டுடைய மேன்மைகளை வந்து குரு அதிகரிக்கவே செய்வார். ஸோ இத்தனை நாள் வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வந்துட்டு இந்த டைமில் வந்து ஒரு கன்சீவ் ஆகிறதுக்கான ஒரு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளால் ஒரு நற்செய்திகள், அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு பேரண்ட்டாக இருக்கிறவங்க அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு டைம் வந்துட்டு இப்போ இருக்கும். மற்றபடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூர்வீகம், உங்களுடைய 5ஆம் இடம் வந்து பூர்வீகத்தை சம்பந்தமான ஒரு விஷயத்தை கூட வந்துட்டு குறிக்கிற இடம் 5ஆம் இடம்ங்க. அந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய பூர்வீகத்தை வந்து ஒரு நற்செய்தி, அங்கேருந்து வந்துட்டு ஒரு ஒரு உங்களுக்கு அதுக்கான ஒரு ஆதாய மேன்மைகள் இருக்கிற மாதிரி நம்ம இப்போ பார்க்கலாம்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்துட்டு லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா இது மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல டைம்ங்க. உங்களுடைய லவ் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட், கேம்பிளிங் அந்த மாதிரி விஷயத்தையும் வந்து ஐந்தாம் இடம் குறிக்கும். அந்த இடத்த வந்துட்டு குரு பார்க்கறதுனால அந்த வீட்டுக்கான மேன்மைகள், அதாவது இந்த டைம் வந்துட்டு கொஞ்சம் சொற்பமாக நீங்கள் விளையாடினீங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு லாப மேன்மைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 9ஆம் பார்வையாக குரு வந்துட்டு உங்களுடைய ஏழாவது வீட்டையே பார்க்குறாரு. ஏழாவது வீடு வந்துட்டு பொதுவாகவே என்னென்னா கணவன் மனைவி, அதாவது ஸ்பௌஸை குறிக்கிற இடம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், உங்களுடைய பிஸ்னஸ் அப்பியரன்ஸு, உங்களுடைய சமூகத்தில் வந்துட்டு உங்களுடைய செல்வாக்கு, இது எல்லாமே குறிக்கிற இடம் வந்துட்டு ஏழாவது வீடு. அந்த வீட்டை வந்து குரு பார்க்கறதுனால இத்தனை நாள் வந்துட்டு உங்கள் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள்லாம் நீங்கி ஒரு அமைதியான ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். அதாவது உங்களுடைய ஒய்ஃபோ இல்லை உங்கள் ஹஸ்பண்டோ இந்த டைம் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் பர்சனாக இருப்பாங்க. அப்புறமேட்டு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், இந்த டைம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் நல்லா கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இத்தனை நாள் வந்து உங்களுக்கு தவறுதலாக புரிந்தவங்க இந்த டைம் குரு பார்க்கறதுனால உங்களுடைய செல்வாக்கு, அதாவது சமூகத்தில் இருக்கிற செல்வாக்கு வந்துட்டு கொஞ்சம் உயரக்கூடிய ஒரு நேரமாக இதை நம்ம பார்க்குறோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எட்டாவது வீட்டில் இருக்கிற, அதாவது அஷ்டமத்து சனி. பொதுவாகவே அஷ்டமத்து சனின்றது வந்துட்டு ஒரு ப்ராப்ளமான ஒரு பீரியட் தான். அதாவது உங்களுடைய ஏழரை சனிக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு கஷ்டத்தை கொடுக்கறது வந்துட்டு ஒரு அஷ்டமத்து சனிங்க. அந்த இடத்த வந்து சனின்வாங்க. அது பொதுவாகவே ஒரு கஷ்டத்தை கொடுக்குற ஒரு இடமாகவே ஜோதிட உலகத்தில் பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்கு வந்துட்டு யூஸ்வலாக எட்டில் இருக்கிறவர் வந்துட்டு தொழிலில் கொஞ்சம் கஷ்டம், குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம், அதாவது உங்கள் லக்கு ஸ்தானத்தில் கூட வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. பட் என்ன ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அந்த வீட்டை வந்துட்டு குரு வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. அந்த வீட்டுக்கு அதிபதியே வந்துட்டு எட்டில் போயிட்டு சனி மறைஞ்சாலும் அந்த வீட்டுக்கு அதிபதியோடு உங்களுக்கு லாப மேன்மையில் இருக்கிறதுனால சனி வந்து அண்டர் கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கார். ஏன்னா வந்துட்டு சனி வந்துட்டு சம நட்பு நிலையை குறிக்கிற ஒரு குருவோட வீட்டில் தான் அவர் இருக்கார். அதுவும் வந்துட்டு குரு வந்துட்டு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அவர் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால சில என்னதான் கஷ்டங்கள் உங்களுக்கு அஷ்டமத்து சனியால் வந்தாலும் இந்த குரு பகவான் வந்துட்டு அதை கொஞ்சம் காப்பாற்றுற ஒரு பிளேஸில் தான் இருக்கார். அதேபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராகு கேது பெயர்வுகளும் என்னென்னா உங்களுடைய ராசிக்கு வந்து 7 மற்றும் லக்ன, அதாவது ராசிலேயே வந்து கேது இருக்கார். கேது ராசிலே இருக்கிறதுனால சில சமயத்தில் தன்னம்பிக்கையற்ற நிலை உருவாகும், கொஞ்சம் ஐசோலேஷன்லாம் கிரியேட் ஆகும். மற்றபடி வந்துட்டு அது வந்து குரு வந்துட்டு அவருடைய ஐந்தாம் பறவையாக மூணாவது இடத்தை பார்க்கறதுனால ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கிறதுனால இதை வந்து ஒரு நல்லிஃபை பண்ணுற ஒரு பயிற்சியாக தான் நம்ம குரு பயிற்சியை பார்க்குறோம். மற்றும் வந்துட்டு ஏழாவது வீட்டில் இருக்கிற ராகு வந்துட்டு அது குரு பார்த்த ராகுவாக இருக்கார். ஸோ குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் ராகு வந்து கிரியேட் பண்ணாலும் அதை வந்து குரு வந்துட்டு அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால குடும்ப மேன்மையிலும் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யுது. பொதுவாகவே ஓவராலாக வந்துட்டு இந்த குரு பயிற்சி வந்துட்டு சிம்ம ராசினியர்களுக்கு ஒரு ஒரு மோர் தென் 75% ஒரு பாசிட்டிவான ஒரு பயிற்சியாக தான் நம்ம பார்க்குறோம். மற்றபடி வந்துட்டு உங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது வந்து சனி, அதாவது அவங்களுடைய அஷ்டமத்து சனி இருக்கார். அதை கருத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய லைஃப்பை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணும்போது இந்த பயிற்சிகளை வந்துட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு பயிற்சியை நம்ம எதிர்கொள்ளலாம். நன்றி நேயர்களே. மேலும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற ராசிகளுக்கான குரு பயிற்சி பலன்களோட மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.